மக்களே, பிக் பாஸ் சீசன் 9க்கு ஒரு பேப்பர் ரவுடி வந்து கிடைச்சிருக்காப்புல. அவருடைய பேர் தான் பிரஜன். அதாவது எது பேசுகிறதா இருந்தாலும் நேருக்கு நேர் பேசணும், எது பேசுகிறதா இருந்தாலும் பேஸ் டு பேஸ் வந்து பேசணும், நீ ஆம்பளையாக இருந்தால் நேருக்கு நேராக கண்ணை பார்த்து பேசு அப்படின்னு சொல்லி சினிமா டைலாக்லாம் அடிச்சிட்டு இருக்காப்புல திவாகர் கிட்ட. ஆக்சுவலாக திவாகர் வந்து என்ன பண்ணிட்டாரு, ஏன் அவ்வளோ தூரம் வந்து நம்ம ஆளு கோவப்பட்டாரு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக் தான் எதிர்பார்க்குறோம். ஸோ நிறைய பேர் வீடியோ கால் பார்க்குறீங்க, பட் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்கு நம்ம வந்து போகலாம். ஆக்சுவலாக நேற்று திவாகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரியங்கா அவர்கள் வந்து பயங்கரமாக ப்ரைஸ் பண்ணியிருப்பாங்க. சொல்லப்போனால் வேறு லெவல் நீங்கள் ட்ரெண்டிங்கில் வந்து இருந்துட்டு இருக்கீங்க. தர்பூசணிலாம் உங்களுடைய ஃபோட்டோ வந்து ஒட்டடிச்சு அந்தளவுக்கு வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க, வேறு லெவல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி பிரியங்கா வந்து கலாய்க்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் தாண்டி என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் செம்மையாக ரீச் ஆயிருக்கீங்க வெளியெல்லாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ இதை வந்து திவாகர் அவர்கள் வந்து வியானா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா திவாகர் வந்து கொஞ்சம் தற்பெருமை, ஓகேங்களா. ஸோ வியானா கிட்ட என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே பாருங்கள், இந்த மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கானுங்க மோசமாக என்னை பற்றி. ஸோ ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நான் ஹீரோவாக ஆக போகிறேன், அப்போ எல்லாரும் மூக்கு மேலே விரல வைப்பாங்க பாருங்கள் அப்படின்ற மாதிரி திவாகர் அவர்கள் வியானா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் பிரியங்கா சொன்னாங்க, நீங்கள் செம்மையாக ரீச் ஆயிருக்கீங்க அப்படின்ற மாதிரி திவாகர் சொல்கிறாரு. அதுக்கு வியானா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆமாங்கண்ணே, அவங்க வந்து கிண்டலாவெல்லாம் சொல்லலை, ஜென்யூனாக தான் வந்து சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க வியானா அவர்கள் வந்து திவாகர் கிட்ட. இதுக்கு திவாகர் அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஆமாம், ஆனால் இங்கே சில பைத்தியங்களுக்கு வந்து சொன்னால் புரிய மாட்டேங்குது, இந்த விஷயத்தெல்லாம் சொன்னாக்கா நான் ஃபேமஸ் அப்படின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாப்புல. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வியானா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அண்ணன் யாரையும் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு அப்படின்ற மாதிரி வந்து வியானா சொல்லுவாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா பிரஜன் வந்து இருக்கார் இல்லையா, அவர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா தொடப்பத்தை தூக்கிட்டு நேராக வந்துட்டு எது பேசினாலும் நேருக்கு நேர் பேசணும், எது பேசினாலும் நேருக்கு நேர் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. அதுக்கு வியானா என்ன சொல்லுவாங்கன்னா, அண்ணே தொடப்பனே, அண்ணே தொடப்பனே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தொடப்பத்தால் அடிக்கிறதுக்கு வராங்க அப்படின்றதுக்காக சொல்லலை, அவங்க வந்து சமைச்சிட்டு இருப்பாங்க. ஸோ தொடப்பத்தை கிட்ட தூக்கிட்டு வராதிங்க அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தோடு வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுக்கு பிரஜன் வந்து என்ன சொல்லுவார் அப்படின்னா, பேஸ் டு பேஸ் பேசு, நேருக்கு நேர் பேசு, ஆம்பளையாக இருந்தால் பேசு அப்படின்னு சில வார்த்தைகளை வந்து விட்டுருப்பாப்புல. அதுக்கு திவாகர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, இங்கே பாருங்கள், நான் ஏதோ வியானா கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், உங்களை பற்றிலாம் நான் பேசவே கிடையாது அப்படின்னு சொல்லி திவாகர் சொல்கிறார். நிஜமாவே அவர் அவரை பற்றி பேச கிடையாது, ஜென்ரலாக தான் வந்து சொல்லிட்டு இருந்தார். இதில் பிரஜன் வேறு என்ன சொல்கிறாருன்னா, எங்களுக்குள்ளே நான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி திவாகர் சொல்லும்போது, பிச்சிருவன் பிச்சு, நேருக்கு நேராக பேசணும், பேஸ் டு பேஸ் வந்து பேசணும், மூஞ்ச பார்த்து பேசுங்க, அதுதான் ஆம்பளைத்தனம் அப்படின்ற லெவலுக்கு பேசுகிறாப்புல. அதுக்கு திவாகர் வந்து ஆளுகளை பாரேன் அப்படின்னு சொல்லி திவாகர் வந்து சொல்கிறாப்புல. அதுக்கு பிரஜன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பின்னாடி பேசினா வேற மாதிரி ஆகிடும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அதாவது ஆல்ரெடி லூசு மென்டலு பைத்தியங்களை தான் தூக்கிட்டு வந்து பிக் பாஸ் 9ல் வந்து போட்டிருக்காங்க. சரி, இவங்க தான் இப்படி இருக்காங்க, வைல்டு கார்டு வர்றவங்களாவது ஒழுங்காக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா இஷ்டத்துக்கு மார்க்கிங் பண்ணுறாங்க, ஷேமிங் பண்ணுறாங்க, சரி பாடி ஷேமிங் வந்து பண்ணுறாங்க. அது இல்லாமல் கெட்ட கெட்ட வார்த்தைகளை யூஸ் பண்ணுற மாதிரி கடுமையான வார்த்தைகளை வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஆம்பளையாக இருந்தால் நீ பேசு நேரம் அப்படிங்கிறதெல்லாம் I can't understand. ஏன்னா அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சுபிக்ஷா, கனி இவங்க ரெண்டு பேருமே வந்து அண்ணா நீங்கள் வேர்ட்ஸ் விடாதீங்கன்னா கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. யாருக்கிட்ட? பிரஜன் கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலும் பிரஜன் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடங்குற மாதிரி வந்து இல்லை, நேருக்கு நேர் பேசு, முகத்துக்கு முகத்து நேர் நேராக பேசு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிக்கிட்டே வந்து இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வியானா கிட்ட நம்மளுடைய பிரஜன் அவர்கள் வந்து கேட்குறாங்க, வியானா அவர் என்ன சொன்னார் சொல்லு, என்ன சொன்னார் சொல்லு அப்படின்னு சொல்லும்போது வியானா சொல்கிறாங்க, இல்லைங்கண்ணே எங்கள் பிரியங்கா தேஷ்பாண்டே அப்படின்றவங்க ஒருத்தர் வந்திருக்காங்க, அவங்க வந்து சொன்னாங்களாம் நீங்கள் ரொம்ப ரீச் ஆகிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயம் இங்கே நிறைய பேருக்கு வந்து புரியாது, இங்கே இருக்கிறவங்க வந்து பைத்தியக்காரங்க அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணார் அப்படின்னு கேட்கும்போது ஆமாம் யூஸ் பண்ணார், இங்கே இருக்கிற பைத்தியங்களுக்கு புரியாது அப்படிங்கிறத சொன்னார். ஆனால் நாங்கள் எங்களுக்குள்ளார வந்து பேசிகிட்டு இருந்தோம், எங்கள் நீங்கள் இருக்கீங்க அப்படின்றதுக்காகலாம் யாரும் பேசலை அப்படின்ற மாதிரி வியானா வந்து சொல்கிறாங்க. அதுக்குள்ளேயே திவாகர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, வம்புக்கு பேசாதீங்க, வீம்புக்காக பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி வந்து திவாகர் வந்து சொல்லும்போது உடனே சாண்ட்ரா வந்து உள்ளர வராங்க. அதாவது பிரஜன் அவர்களுடைய பிரச்சனை இல்லையா, அப்போ சாண்ட்ரா ஒய்ஃபு அவங்க கண்டிப்பாக வரதானே செய்வாங்க, என்ன வீம்புக்காக என்ன என்ன அப்படின்னு சொல்லி ஒரு டோனில் வந்து பேசுனாங்க பாருங்கள், வேற லெவல். அப்போ திவாகர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஏங்க நான் இவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்கேங்க, அவர் தான் தேவையில்லாமல் வந்து என்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி திவாகர் வந்து சொல்கிறாரு. அதுக்கு சாண்ட்ரா சொல்கிறாங்க, இல்லைவியானா இவருக்கு அந்த பழக்கம் வந்து இருக்குது, யாராவது கிராஸ் ஆகி போகும்போது அவரை பற்றி பேசுகிறது ஜாடமாடியாக பேசுகிற வேலைகள்லாம் இவர் வந்து பண்ணுவார் அப்படின்னு சொல்லி சாண்ட்ரா வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து பிரஜன் அவர்கள் வந்து வியானா கிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உண்மையாக இருக்கணும், நேர்மையாக பேசணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. வியானா நிஜமாகவே உண்மையாக தான் இருந்தாங்க. இப்போது திவாகர் வந்து வியானா கிட்ட ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருமா நான் வெளியே வந்து பயங்கரமாக ரீச் ஆகிட்டேன்னா பிரியங்கா தேஷ்பாண்டே வந்து சொல்கிறாங்க, அவங்க ரொம்ப ஜென்யூனாக தான் சொல்கிறாங்க, ஆனால் இங்கே இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது, பைத்தியங்களுக்கு சரி புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. இப்போ இந்த ஒரு விஷயத்தை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க வியானா அப்படின்னா, ஆனால் அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாதுன்னு, அது தப்புன்னு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே இடத்துல சொல்கிறாங்க, ஓகே யாரையும் அப்படி நம்ம சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி, அதாவது பைத்தியம் அப்படின்னு வந்து சொல்லக்கூடாதுன்னு. அப்போ பிரஜன் வந்து வியானாக்கிட்டையும் ஏறி போகிறாப்புல, என்னென்னு நீங்கள் உண்மையாக இருக்கணும், உண்மையாக விளையாடு அப்படின்னு சொல்லி. யோ ஏயா நீ வேற. இதில் வியானா எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுக்கும் பொழுது திவாகர் வந்து சொல்லும் பொழுது சாண்ட்ரா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பிரஜன் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. சாண்ட்ராவுக்கு என்ன பிரச்சனைனே ஃபஸ்ட்டு தெரியல, ஓகேவா, என்ன பிரச்சனைனே வந்து தெரியல, வியானா கிட்ட தான் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் சாண்ட்ரா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் பார்த்தேன், அவர் வந்து இவரை பார்த்து தான் சொன்னார் அப்படின்னு வந்து ஒரு முத்திரையை வந்து குத்துறாங்க. அதாவது திவாகர் அவர்கள் வந்து பிரஜனை பார்த்து தான் சொன்னார் பைத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா சொல்கிறாங்க. ஆனால் அந்த சீனில் சாண்ட்ராவே இல்லை, அவங்க தொலைவாக உட்காந்துட்டு இருந்தாங்க. இவ்வளோக்கும் திவாகரும் வியானாவும் குசு குசுன்னு பேசிகிட்டு இருந்தாங்க, பெருசாக வெளிப்படையாக கூட அவங்க பேசலை.
ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சாண்ட்ரா சொல்கிறது ஃபேரா அப்படின்றது எனக்கு வந்து தோணல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் கூடிடுச்சு, பார்வதி வந்துட்டாங்க, திவ்யா வந்துட்டாங்க. என்ன சலசலப்பாக இருக்குது, கத்தாதீங்க, கெஸ்ட் இருக்காங்க, கத்தாதீங்க அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு சீனை போட்டாங்க எல்லாரும். ஏதோ டாஸ்க்கெல்லாம் அப்படியே பர்ஃபெக்டாக பண்ணிடுற மாதிரி. அதுக்கப்புறம் ஒரு கான்வர்சேஷன் வந்துடுச்சு. என்ன அப்படின்னா வெளியே வாங்க நம்ம பேசலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ திவாகர் வந்து நான்லாம் வெளியெல்லாம் வந்து பேச வேண்டிய அவசியமே கிடையாது, நான் வந்து அவரை பற்றி பேசவே இல்லை, நான் வந்து வெளியே வரமாட்டேன், அவர்கிட்ட பேச முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாப்புல. வியானாவும் அதே சொல்கிறாங்க. ஏன்னா சம்மந்தப்பட்டாலே வந்து வெளியே பேச முடியாத போது நான் ஏன் வந்து வெளியே பேசணும் அப்படின்ற ஒரு கண்ணோட்டம் இருக்குல்ல, ஸோ நான் வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பட் அதுக்கப்புறம் வந்து பேசுகிறாங்க, வெளியே போய் பேசுகிறாங்க. அந்த இடத்துல வந்து எஃப்ஜே இருக்காப்புல, கனி இருக்காங்க, அதுக்கப்புறம் சுபிக்ஷா இருக்காங்க, வியானா இருக்காங்க, சாண்ட்ரா இருக்காங்க, பிரஜன் இருக்காங்க. அந்த இடத்துல எஃப்ஜே அப்படின்னு ஒரு ஆள் வந்து இருக்கான்ல, அவன் வந்து என்ன சொல்கிறான் அப்படின்னா, ஆம்பளை அப்படின்னா நேருக்கு நேர் பேசணும், நான்லாம் ஆம்பளை மாதிரி நான் நேருக்கு நேர் பேசுவேன் அப்படின்னு சொல்லி எஃப்ஜே சொல்கிறான். என்னடா வார்த்தை இதெல்லாம் பேசுறது, ஆம்பளை பொம்பளை. அதுக்கு வந்து கனி வந்து ஒரு சரியான செருப்படி வந்து கொடுத்துப்பாங்க. பாரு, நீ உன் கருத்தை சொல்கிறியா சொல்லு, நான் பேசுவேன்னு சொல்கிறியா பேசு, நேருக்கு நேராக பார்த்து பேசுவேன்னு சொல்கிறியா அதை சொல்கிறது நியாயம். அதுக்கு அது என்ன ஆம்பளை, அதனால தான் நான் நேருக்கு நேராக பார்த்து பேசுகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறதெல்லாம் தப்புப்பா தம்பி, இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது அப்படின்னு வந்து கனி அக்கா வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறாங்க. இந்த இடத்துல கனி அக்கா சூப்பராக பேசினாங்க. ரெண்டாவது பிரஜன், அவர் போய் வியானாவை டார்கெட் பண்ணி நீ தான் அப்படி பண்ணா அப்படி பண்ணா அப்படின்னு சொல்லி வியானா கிட்ட உண்மையை சொல்லு, நீ அவருக்கு சப்போர்ட் பண்ணாத, உண்மையை சொல்லு, நீ வந்து நாளைக்கு வந்து அவருக்கு சப்போர்ட்டிவாகலாம் வரக்கூடாது, யாரும் அவர் கூட சேரக்கூடாது, யாரும் அவருக்கு வந்து சப்போர்ட்டாக வரக்கூடாது அப்படின்னு சொல்லி லிட்ரலாக மிரட்டுறாருங்க. வியானா சொல்லிட்டாங்க, ஏங்க இது வந்து பொது இடம், ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசலாம், ஓகே, ஸோ அதை நீங்கள் வந்து எடுத்துக்கிறது எடுக்காதது உங்களோட இது, நான் வந்து அவர் கூட நிற்கிறது நிற்காதது என்னோட இது. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ இங்கே நான் இருக்கும்போது இந்த பிரச்சனை நடந்துருச்சு அப்படின்றதால தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இது வந்து பெருசாக வந்து ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி வியானா சொல்கிறாங்க. ஆனால் பிரஜன் அவர்கள் விடுற மாதிரி இல்லை, நான் தாண்டா ஹீரோ, டேய் என்ன போய் நீ பைத்தியக்காரன்னு சொல்லிட்டியா அப்படின்ற மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்காரு. ஆக்சுவலாக அவர் வந்து பைத்தியக்காரன்னு சொன்னது ஒட்டுமொத்தமாக ஜென்ரலாக சொன்னது. ஆனால் இங்கே இருக்கிற பைத்தியங்களுக்கு புரிய மாட்டேங்குது, நான் ஃபேமஸ் ஆகிட்டேன் ரீச் ஆகிட்டேன் அப்படின்னா அப்படின்னு சொல்கிறாப்புல. யோ அவர் ரீச் தான், அதனால தான் பிக் பாஸ்க்கே வந்திருக்காரு. நீங்கள் என்ன வேணால் நினச்சிக்கோங்க, அது நெகட்டிவாக பாசிட்டிவ், ஆனால் அவர் ரீச் தான், ஓகே. ஸோ அதனால தான் அவர் பிக் பாஸ் வரைக்கும் வந்திருக்காப்புல. ஒத்துக்கிட மனசு இல்லாலையும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், ஏன்னா அதுதான் ஃபேக்ட். இப்போ நாங்களாம் ஒத்துக்கலையா, திவாகர் வந்து வாட்டர் மெலன் ஸ்டாரு, அவர் வந்து பயங்கரமாக ஃபேமஸ் ஆகிட்டாரு, 5 படத்தில் நடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி, அப்போ நீங்களும் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அக்செப்ட் பண்ண முடியலனா ஒதுங்கி போயிடுங்க, அவ்வளோதான். நீங்கள் போயிட்டு அவர் மேலே கல் எறியணும் அப்படின்னு சொல்லி நீங்களாக உங்களுடைய செல்ஃப் ரெஸ்பெக்டை வந்து இழக்கக்கூடாது அப்படின்றது தான் எங்களுடைய நோக்கம். ஸோ அதனால் பிரஜன் அவர்களே, இந்த பேப்பர் ரவுடிசம் எல்லாம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே பண்ணாமல் அமைதியாக நீங்கள் வந்தீங்களா, கேமை விளையாடுனீங்களா, அழகாக உங்கள் வேலையை பார்த்தீங்களா, ஃபேமிலியோடு வந்துக்கிறீங்களா, அதை பாருங்கள்.
அதை விட்டுட்டு பேப்பர் ரவுடி மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் போய் சண்டை போட்டுட்டு இருக்காதீங்க. ஓகே, இங்கே நேருக்கு நேராக பேசுகிறவங்களும் இருக்காங்க, குசு குசுன்னு காதுக்குள்ளே பேசுகிறவங்களும் இருக்காங்க, மறைமுகமாக பேசுகிறவங்களும் வந்து இருக்காங்க. சரிதானே? ஸோ அப்படி இருக்கும்போது இதுக்கு இவ்வளோ பெரிய ரியாக்ஷன்ஸ் வந்து கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை பிரச்சனை பொறுத்தவரையிலையும். ஆனாலே அதை வந்து பண்ணிட்டாப்புல. ரீசன் என்னென்னா, அந்த சாண்ட்ரா அக்கா வந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, அதுக்கு வந்து இவர் கேரக்டர் பக்கம் போயிருப்பாப்புல, கேரக்டர் வைஸ் வந்து பேசியிருப்பாப்புல. ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதோடைய ரிஃப்ளெக்ஸ் வந்து இப்போ வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இப்போ நீங்கள் சொல்லுங்கள், யார் மீது தவறு இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலான சந்தினா, அன்டில் then bye from Uday. நன்றி, வணக்கம்.